ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்படியே போணுச்சு அப்படின்னா நிலமை வந்து மோசமாயிரும், இனியும் இது வந்து சரிப்பட்டு வராது அப்படிங்கிற மாதிரி pat cummins பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பனாகவே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காரு. அதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஆஸ்திரேலியா அணிக்கு வந்து சொந்த மண்ணில் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக நம்ம இந்திய அணி வந்து இருக்காங்க. ஏன்னா நியூசிலாந்துக்கிட்ட மூணு போட்டியில் நம்ம சொந்த மண்ணில் வந்து தோல்வி அடைஞ்சோம். இன்னொரு புறம் நியூசிலாந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீலங்கா கூட டெஸ்ட்டு தொடரை வந்து இழந்துட்டு நமக்கு நம்மக்கிட்ட வந்தாங்க. அந்த வெறியை நம்ம மேலே வந்து காமிச்சாங்க. நம்மளுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா ஒயிட் வாஷ் வந்து பண்ணாங்க. அது வந்து டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றிலே நடக்காத ஒரு விஷயம். ஏன்னா ஆதி காலத்தில் ஒரு ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி கூட நம்ம எடுத்துக்கிட்டால் கூட வெஸ்ட் இண்டீஸ், ஆஸ்திரேலியா போன்ற அணிகள் தான் ஸ்ட்ராங்காக வந்திருப்பாங்க. நியூசிலாந்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் இது வரைக்கும் அவங்க வந்து டெஸ்ட்டில் வந்து இருந்ததே கிடையாது. ஆனால் வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு வேர்ல்டு கப்பை வந்து நம்ம நியூசிலாந்து தான் வந்து வாங்கினாங்க. அப்போ வந்து virat kohli தலைமையில் நம்ம வந்து ஃபைனலில் போய் வந்து தோற்றோம். ஆனால் வந்து ஆல் டைமாக வந்து எப்போதுமே வந்து ஒரு அக்ரஸிவான ஒரு பேட்டிங் லைனப்பு, அக்ரஸிவான பவுலர்ஸு, ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு டீம்னு நியூசிலாந்து வந்து சொல்ல முடியாது. சில தொடர்கள்லாம் நல்லா ஆடுவாங்க, சில தொடர்கள்லாம் வந்து சொதப்புவாங்க. பட் ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து போன்ற அணிகள்லாம் அப்படி கிடையாது. படு பயங்கரமாக அவங்க வந்து டஃப் கொடுப்பாங்க. அந்தளவுக்கு வந்து டெஸ்ட் கிரிக்கெட்டை வந்து விட்டுற மாட்டாங்க. அப்படி இருந்துமே நம்ம வந்து நியூசிலாந்துக்கிட்ட வந்து தோற்றோம். இப்போ அந்த தோல்விக்கு வந்து பதிலடி கொடுக்கும் விதமாக தான் ஆஸ்திரேலிய தொடர் வந்து இருக்குது. இந்தியாவை குறைச்சி வந்து மதிப்பிட்டுட்டாங்க ஆஸ்திரேலிய வீரர்கள், அப்படி தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து சின்ன பசங்களாம் வந்து வராங்க, ஈஸியாக நம்ம வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு டெஸ்ட்டை வந்து எதிர்கொண்டாங்க. ஃபஸ்ட்டு டெஸ்ட்டிலே நம்ம யங் பிளேயர்ஸ் வந்து பதிலடி வந்து கொடுத்துருக்காங்க. jaiswal சிறப்பாக ஆடிருக்காரு, ஹர்ஷித் ராணா சிறப்பாக ஆடிருக்காரு, நிதிஷ் ரெட்டி இன்னும் அவர் வந்து பவுலிங்கில் ப்ராப்பராக வந்து யூஸ் பண்ணலை. ஆனால் பேட்டிங்கில் வந்து மிரட்டலான ஒரு பர்ஃபார்மன்ஸை நிதிஷ் ரெட்டி வந்து கொடுத்துருக்காரு. இன்னும் ஜடேஜா, அஸ்வின்லாம் வந்து உள்ளே வரலை. அவங்க வராமலே பார்த்தீங்கன்னா யங் பிளேயர்ஸை வச்சு ரோஹிட்டும் ஆடாமல் நம்ம இந்தியா வந்து ஜெயிச்சிருக்காங்க. அப்போ வந்து எப்படிப்பட்ட ஒரு பிளேயிங் லெவன் இருந்தாலும் ஆஸ்திரேலியாவை தோற்கடிக்கிற அளவுக்கு வந்து நம்ம ஸ்குவாட் வந்து இப்போ வந்து இருக்குது, நம்ம பிளேயிங் லெவன் வந்து இப்போ வந்து இருக்குது. அதுவும் வந்து கமின்ஸுக்கு நெருக்கடி வந்து அதிகமாகுது. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு புறம் வந்து இந்த இந்த முறையை நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா தொடர்ந்து மூணு முறை ஆஸ்திரேலியா மண்ணில் எந்த ஒரு அணியுமே இது வரைக்கும் ஆஸ்திரேலியாவை தோற்கடிச்சதே கிடையாது. அந்த ஒரு பெருமை இந்தியாவுக்கு வந்து கிடைக்கும். இன்னொரு புறம் இப்போதைக்கு டெஸ்ட் வேர்ல்டு கப் பாயிண்ட்ஸ் டேபிளில் மூணாவது இடத்துக்கு ஆஸ்திரேலியா வந்து போயிருக்காங்க. ரெண்டாவது டெஸ்ட்லையும் தோத்துட்டாங்க அப்படின்னா நிலைமை இன்னும் மோசமாயிரும், ஆஸ்திரேலியா ஃபைனல் வரவே முடியாது, அந்த மாதிரி வந்து போயிடும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இப்போ வந்து pat cummins வந்து என்ன பேசியிருக்காருன்னா, நாங்கள் எதிர்பார்த்ததை விட இந்தியா வந்து செம ஸ்ட்ராங்காக வந்து வந்திருக்காங்க. எங்கள் சொந்த மண்ணில் அவங்க வந்து சொந்த மண் மாதிரி ஏதோ இந்தியாவில் ஆடுற மாதிரி எங்கள் பிச்சர்ஸில் வந்து ஆடுறாங்க. முன்னாடி தான் வந்து ஒரு வேகப்பந்துக்கு ஏற்ற ஏற்ற மாதிரி ஒரு பவுன்ஸாக ஆகக்கூடிய பிச்சர்ஸில் இந்திய பேட்ஸ்மேன்கள் வந்து திணறுவாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை, நிலமை வந்து மாறிடுச்சு. அதனால் இப்படியே போணுச்சு அப்படின்னா ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் தான் என்னுடைய டெட்லைனாக நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது டெஸ்ட் டெஸ்ட்லேயே நாங்கள் வந்து தோத்துட்டோம் அப்படின்னா நான் வந்து கேப்டன் பதவியை கொடுத்துட்டு ஸ்மித்தையோ இல்லை வந்து லபுஷனையோ வந்து கேப்டன்சி பண்ண சொல்லிவிட்டு ஒரு பிளேயராக நான் வந்து ஆட போகிறேன். ஏன்னா இப்போதைக்கு வந்து அந்த கேப்டன்சி ப்ரெஷர் வந்து எனக்கு வந்து இருக்குது. அதனால் பவுலிங்கில் பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியலை. ஸோ ரெண்டாவது டெஸ்ட்டில் தோத்துட்டோம் அப்படின்னா என்னுடைய பதவியை விட்டு விலகிட்டு ஒரு சக பிளேயராக இருந்து அடுத்த மூணு கேம்லையுமே இந்தியாவுக்கு வந்து பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிறதுல நான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண போகிறேன். கேப்டன்சி ப்ரெஷரை விட இந்தியாவை சொந்த மண்ணில் வந்து நம்ம வந்து விட்டுறக்கூடாது, அவங்கள வந்து தோற்கடிச்சே ஆகணுங்கிற ப்ரெஷர் தான் எனக்கு வந்து அதிகமாக இருக்குது. கேப்டன்சியை தொடரலாமா வேணாமா அப்படிங்கிறத இந்த ரெண்டாவது டெஸ்ட் தான் வந்து முடிவு பண்ண போகுது அப்படிங்கிற மாதிரி CUMMINS வந்து பேசியிருக்காரு. நன்றி.